நமஸ்காரம் அஸ்வத் சர்வ குருபியோ நமகம் இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள் பொலிக பொலிக அப்படின்னு தமிழ ஆழ்வாருடைய ஆசி ஒன்று இருக்குது அந்த மாதிரி இந்த வருடம் என்றென்றும் மன நிகழ்ச்சி மன நெகிழ்வை மன இன்பத்தை தரக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே நீங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல அடுத்தவர்களுக்கும் மன நிம்மதியையும் மன நெகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியவர்கள் அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய இந்த வருடம் புது வருடம் குரோதி வருடம் எப்படி அமைந்திருக்கிறது குரோதி வருடம் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம் இந்த குரோதி வருடமானது ஏப்ரல் மாதம் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதிமூன்று நாலு சித்திரை மாதம் முதல் நாள் சித்திரை மாதம் மிருகசீரச நட்சத்திரத்தில் இரவு ஒன்பது முப்பத்தைந்து மணிக்கு செவ்வாய் திசையில் இந்த வருடம் பிறக்கிறது செவ்வாய் திசையில் வருடம் பிறக்கிறதுனாலே ஒரு பெரிய விசேஷம் அந்த செவ்வாய் நமக்கு வருடம் பிறக்கச்சே லாபஸ்தானத்தில் அமைஞ்சிருக்கார் அதாவது பத்தாம் இடத்தில் அமைஞ்சிருக்கார் ரிஷபராசிக்கு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்தில் கேது ஏழில் லக்னம் அதாவது அன்னைக்கு பிறக்கச்சே லக்னம் என்று விருச்சிக லக்னம் நமக்கு பத்தில் சனி செவ்வாய் லாபத்தில் புதன் ராகு சுக்கரன் பன்னிரெண்டில் சூரியன் அந்த ஒரு பதினஞ்சு நாள் குரு பன்னெண்டில் இருக்க பிறக்கும் போது அடுத்தது ரிஷபத்துக்கு வந்துடுறார் இரண்டில் சந்திரன் இப்படியாக இருந்து நம்மை வழிநடத்தி செல்கிறார்கள் இதில் இன்னொரு முக்கிய விசேஷம் என்னென்னா சனியினுடைய நட்சத்திரமும் சனி இருக்கக்கூடிய காலும் செவ்வாய் இருக்கக்கூடிய காலும் புரட்டாய் தான் ரிஷபராசிக்கு பத்து பதினொன்று இடங்கள் ஏற்றம் தரக்கூடிய இடங்கள் இன்னும் கேட்டால் பன்னெண்டாம் இடமும் ஏற்றம் தரக்கூடிய என்ன ஏன்னா இந்த செவ்வாய் திசையில் இந்த வருஷம் பிறக்கிறது அந்த செவ்வாயினுடைய வீடு தான் நமக்கு பன்னிரெண்டாம் வீடு ஏழாம் வீடும் பன்னிரெண்டாம் வீடுமே செவ்வாயினுடைய வீடுகள் தான் அந்த செவ்வாய் நமக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார் பத்தாம் இடத்தில் இருப்பதோடு அல்ல நான்காம் இடத்தை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக சனியோடு சேர்ந்து நான்காம் இடத்தை பார்க்கிறார் அதனால் பலவிதமான லாபங்கள் வீடு மனை வாகனம் வாங்குறதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் ஓஹோ ஆகான்னு இருக்கிறதுக்கு இதற்கெல்லாம் காரணமான செவ்வாய் நல்ல இடத்தில் இந்த வருடத்தை ஆரம்பித்து வைக்கிறார் அது மட்டுமல்ல அடுத்து நிகழக்கூடிய அடுத்து பதினஞ்சு நாளில் நிகழக்கூடிய குரு பயிற்சி நமக்கு எந்தெந்த லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது ஏன்னா குரு இங்கே வந்தோடனே நம்முடைய ஏழாம் கிட்ட பார்க்குறார் குரு ரிஷபத்துக்கு வந்தோன்னே ஏழாம் கிட்ட பார்க்குறாருனாலே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு மேம்படக்கூடியதாக அதுவும் செவ்வாயினுடைய வீடு தான் இந்த வருடம் ஆரம்பிக்கிறதும் செவ்வாயினுடைய திசையில் ஆரம்பிக்கிறது அந்த வீடும் செவ்வாயினுடைய வீடு ஏழாம் வீடு குரு ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு மற்ற பார்வைகளை விட குருவனுடைய ஏழாம் பார்வை மிகவும் உயர்த்தியான பார்வை உசத்தியான பார்வை ஏழாம் பார்வை அதனால் அது மட்டுமல்ல இந்த வருடத்தினுடைய பலன் இந்த குரு பயிற்சியோடு சேர்ந்த பலன் இவைகள் சேர்ந்து நமக்கு ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் தனித்தனியாக நம்முடைய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அல்லது பிஸ்னஸ்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம் ஏன்னா அதுவும் எப்போ அமையும் அப்படின்னா நீங்கள் இப்போ முயற்சி எடுத்தீங்கன்னா ஆடி ஆவணி புரட்டாட்சி மாதங்களில் அமையலாம் ஐப்பசி மாதம் விட்டுருங்க கார்த்திகை மாதம் விட்டுருங்க அதற்கடுத்து வரக்கூடிய மாதங்களில் நமக்கு அமையலாம் இதெல்லாம் நீங்கள் மற்ற மாதங்கள்லாம் பேஸாக வச்சுக்கோங்க அந்த மாதத்தில் நம்ம சைன் பண்ணுறது அந்த மாதிரி வச்சுக்கோங்க வச்சுட்டிங்கன்னா நிச்சயமாக அது ஏற்றமாக இருக்கக்கூடும் அடுத்தது இந்த கிருத்திகள் தான் பரவலா பயிற்சி ஆறார் அப்படிங்கிறதுனால கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு சின்ன ஜோல்ட் இருக்கும் அதை மட்டும் பார்த்துக்கோங்க ஏன்னால் குரு பயிற்சி அப்படிங்கிறது நல்லதொரு ஏற்றமானது தான் ஆனாலும் கிருத்திக கம்பேர்ட் டு ரோஹிணம் மெரிசேஷம் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிருத்திகை அதுவும் நாலு நாலு எட்டு ஒன்று ஒம்பது மூன்று பாதங்கள் அமையக்கூடிய கிருத்திகை தான் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் லட்சபத்தில் தான் இருக்குது இந்த இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதொரு ஜோல்ட் எதாவது வரலாம் அது சின்ன செலவினம் எதாவது வரலாம் அதை மட்டும் பார்த்துக்கோங்க இனிஷியலாக அதற்கடுத்து நமக்கு நிறைய வருவாய் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது எதுவுமே இல்லாமல் ரோஹிணி மிருகசேஷம் நல்ல ஏற்றத்தை கூறக்கூடியதாக அமைந்திருக்கிறது சரி பிஸ்னஸ் எப்படி இருக்கும் சார் மெயினாக நம்மளுக்கு ஏதாவது ப்ரொமோஷன் எதாவது கிடைக்குமா இன்க்ரிமெண்ட் எதாவது கிடைக்குமா கொஞ்சம் டிலே ஆகும் யாருக்காக இருந்தாலுமே கிடைக்கும் கையில் வரும் ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும் நிச்சயமாக சொல்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுப்பினை நிறைய இருக்குது ஆனால் எதையுமே ஆண்டவன் வந்து டக்குன்னு கையில் கொடுத்துடமாட்டான் நீ முயற்சி எடுக்கிறாய்னு பார்ப்பான் நீ எடுத்து வை நான் பின்னங்காலையை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு உன்னுடைய முயற்சி முக்கியம்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியது தான் ஆண்டவன் அந்த முயற்சியை நாம் செய்யணும் ஏன்னா கொஞ்சம் சில செட்பேக்ஸ் நம்ம முதலே சொன்ன மாதிரி இருக்கும் ஆனாலும் நமக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி அமைந்திருக்கிறது மூன்றாவது பிஸ்னஸ் என்ன பிஸ்னஸ்லாம் ஏற்றமாக இருக்கும் ஏன்னா பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் ராகு இருக்கார் அது மீனத்தினுடைய வீடு அப்படிங்கிறதுனால இந்த ரொம்ப ஷேர்ஸ் வந்து ஃப்ளக்ஷுவேஷன் நிறையா இருக்கும் சார் நல்ல வருமானம் இருக்கும் ஆனால் நாம் ரியலைஸ் பண்ணிக்கிட்டு போடுறோம் ஷேர்ஸில் போடுறது டக்குனு எடுத்து உடனே சொன்ன உடனே ஆகா யார் அது நினச்சி டப்புர் போடறாதீங்க சரியா கொஞ்சம் நிதானிங்க நிதானித்து ஷேர்ஸில் போடுங்க அது ஃப்ளக்ஷுவேஷனும் அதிகமாக இருக்கக்கூடியது அதே மாதிரி தான் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கும் யாராவது ஒருத்தர் கூப்பிட்றாரு அப்படின்னா உடனே அதை அட்டன் பண்ணு அந்த காலை மற்ற எல்லாத்தையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வர்றது ஒருத்தர் நாக் பண்ணுறாங்க கதவை தட்டது ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க ஏமா அதை விட்டு விடாதீர்கள் சரி இன்னைக்கு இல்லை சார் ரொம்ப எனக்கு வந்து இன்னைக்கு உடம்பு சரியில்லை அல்லது நான் இன்றைக்கி வந்து ஃபங்க்ஷன் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது நாளைக்கு வரேன் இப்படிலாம் சால்ஜால் சால்ஜாப்லாம் சொல்லாதீங்க சொன்னால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போயிடும் நமக்கு லைஃப் தான் முக்கியம் இன்றைக்கி வந்து ஒரு ப்ரமோஷனுக்காக நம்ம இருக்கணும் அல்லது உதாரணத்திற்கு மோடிஜி வரார் எக்ஸ்ட்ரா அவர்ஸ் ஒர்க் பண்ணணும் அல்லது வேறு ஏதாவது ஒன்று நாளைக்கு நம்ம ஊருக்கு போனால் எக்ஸ்ட்ரா அவர்ஸ் ஒர்க் பண்ணணுன்னா கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிடுங்க அதை வந்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நழுவ விட்டுறாதீங்க அது நமக்கு பின்னாடி கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அது திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் கூட அதை எடுத்துக்கொள்ளுங்கள் ச நாமளும் பத்து தரம் பார்த்தோம்பா அந்த டைரக்டரை போய் ஒன்றுமே நடக்கலை நினைக்காதிங்க ஏன்னா இப்பொழுது நடக்கக்கூடிய தருணம் இந்த குரு பயிற்சி நமக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தருணம் அதனால் நாம் இவ்வளோ நாள் எடுத்த முயற்சிகள் கடைசி ஸ்டேஜில் இருக்குது இந்த பாட்டில் ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி கடைசி ஸ்டேஜில் இருக்குது அந்த ஒரு சின்ன சந்தர்ப்பத்தை விட்டுறாதீங்க அதுவும் திரையில் இருப்பவர்களுக்கு நல்லது ஒரு சந்தர்ப்பம் இன்னொரு விசேஷம் நான் சொல்கிறேன் யாராவது இந்த புது முயற்சி எடுக்கிறாங்கல்ல ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அல்லது நான் புதுசாக ஒரு ஃபிலிமுக்கு மியூசிக் போட்டு பார்க்க போகிறேன் அல்லது நானே யூடியூப்பில் ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுத்து போட போகிறேன் அப்படியெல்லாம் புது முயற்சி எடுப்பவர்கள் நிச்சயமாக இதில் இறங்குங்கள் நல்லதொரு ரிசல்ட்டு நிச்சயமாக கிடைக்கும் அவர்களுக்கு ஆனால் இறங்கும் முன்னாடி நமக்கு குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி அதை அந்த செயலை செய்வது என்பது மிகவும் ஏற்றம் தரக்கூடியது சார் அது அது என்ன சார் தெய்வத்தை வணங்கலைன்னா எப்படி இருந்தாலும் நடக்கிறது நடக்கத்தானே போகிறது அப்படின்னா கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஒத்துக்கிறேன் நடப்பது நடுவில் நிற்க போகிறது இல்லை நிச்சயமாக நடக்கும் ஆனால் சில இடத்துல நம்மளுடைய முயற்சி அதிகமாக இருக்கும் உதாரணத்துக்கு நாம் எப்படியும் செகண்ட் ஃப்ளோர் போகணும் நம்ம முயற்சி எடுக்கணும் அதை ஸ்டெப்ஸில் போகணுமா இல்லைன்னா லிஃப்டில் போகணுமா அப்படிங்கிறத நாம் தான் தீர்மானிக்கணும் ஒரு நல்ல முயற்சி ஸ்டெப்ஸில் போனால் ஒரு ப ரெண்டு செகண்ட் கூட ஆகும் நமக்கு எஃபர்ட் அதிகமாகணும் லிஃப்ட்டில் போனோம்னா டக்குன்னு போயிடலாம் இரண்டுமே இரண்டாம் மாடிக்கு தான் கொண்டு போய் விடுறது அப்படிங்கிற போது நம்ம டெசிஷன் ஷார்ப்பாக இருக்கணும் அதையும் எடுக்கக்கூடியதாக நாம் அமைந்திருந்தேன்னா நிச்சயமாக நல்லாயிருக்கும் இதே தான் நம்ம வீடு மனை வாகனம் வாங்கிறதுனாலும் இந்த முயற்சி எடுப்பது ரொம்ப நல்லது அடுத்தது இந்த மெடிக்கல் மெடிசின் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு பன்னிரெண்டாம் வீடு செவ்வாய் அப்படிங்கிறதுனால சில சில சருக்கள் வர்றது நம்ம எதிர்பார்த்த இடத்துலேருந்து லாபம் வராமல் இருக்கிறது அது எஸ்பெஷலி ரிசபராசிக்காரர்களுக்கு ஏன்னா செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் இருக்குச்சே ஓகே அதை வந்து செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் இருக்குச்சே நான்காம் வீட்டில் இருக்குச்சே செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருக்குச்சு ஒன்பதாம் வீட்டில் இருக்குச்சே இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் நமக்கு நன்றாக இருக்கும் மற்ற இடங்கள்ல இருக்கச்சே கொஞ்சம் நமக்கு சறுக்கரில் தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும் அதே மாதிரி சில பேருக்கு அதெல்லாம் வரக்கூடிய உபாதிகள் பிளேட்ரெஸ் குறையிறது செவ்வாயினுடைய இதனால மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடியது அதை மட்டும் பார்த்துக்கோங்க அது பார்த்துட்டோம்னா மருத்துவ செலவுகள் நிச்சயம் வாய்ந்த ஒரு வருஷம் கொஞ்சம் கூட தான் இருக்கும் அதனால் மைண்டை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க ஆனாலும் நமக்கு வருவாய் நிறைய வரும் ஏன்னால் வருவாய் வரணுன்னா நம்ம அதிகமாக உழைக்கணும் அதிகமாக உழைக்கச்சே நமக்கு என்ன ஆகுனா தேய்மானம் அதிகமாகும் நமக்கு எஃபர்ட் அதிகமாக போடச்சே கொஞ்சம் சில இடத்துல டயர்ட் ஆகிடுவோம் அந்த இடத்துல காஃபி டீ குடிக்காமல் வெறும் வயிறு வெறும் வயிறோடு இல்லாமல் வெறும் வயாராவது காயப்படாமல் எதையாவது சாப்பிட்றது ஒரு சின்ன பிஸ்கட் சாப்பிட்டு டீ குடிக்கிறது அந்த மாதிரி செய்து நம்முடைய வயத்தை ஃபுல்லாக வச்சுக்கோங்க வயிறு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க அதிகமாக நான் வந்து ஏகாசி விரதம் இருக்கேன் வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கேன் செவ்வாய்க்கிழமை வரதே இருக்கேன் இதெல்லாம் ஓகே அது செய்கிறதில் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன் பர்பஸ் இல்லாமல் செய்யாதீங்க அந்த மாதிரி அடுத்து மிக் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வெளிநாடு செல்பவர்கள் வெளிநாடு செல்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் சார் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எஸ்பெஷலி நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி இந்த நான்கு மாதங்களில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது அருமையாக இருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது நிச்சயமாக முயற்சி எடுங்க ஏப்ரல் மாதமே எடுக்க ஆரம்பிச்சுடுங்க ஏப்ரல் மேலே எடுக்க ஆரம்பித்தீங்கன்னா அந்த முயற்சி பலன் தரக்கூடியது அடுத்த மூன்று நான்கு மாதங்களுக்கு அப்புறம் பலன் தரக்கூடியதாக இருக்கும் அது நீங்கள் சாதாரண ஒரு ட்ரிப்பு விசிட்டிங் இதுவாக கூட போய்ட்டு வரலாம் அல்லது ஒரு ப்ரமோஷனுக்காக போயிட்டுருலாம் ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக போய்ட்டுலாம் இல்லை படிப்புக்காக போகலாம் யாராக இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி காத்திருக்கு நம்ம இருக்கிற இடத்தை விட்டு வேறு ஒரு இடம் மூவ் பண்ணுறதுக்கு வசதி அதுக்காக தான் அது வாடகை வீட்டில் இருந்தாலும் ஒரு நல்ல வீடுக்கு போகிறதுக்கு இல்லை வீடு வாங்குவதற்கு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கேட்பதற்கு ஒரு ப்ரொமோஷன் சார் டிரான்ஸ்ஃபர் வாங்கினேன் ப்ரமோஷன் கொடுக்குறேன்னு வாங்க பரவாயில்லை வாங்கிக்கல சிறிது கஷ்டம்தான் கணவன் மனைவிப்பில் சிறு சிறு உர உரைசல்கள் இருக்கத்தான் செய்யும் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் சிறு சிறு உரைசல்கள் வரும் அப்படி ஒவ்வொரு இழுந்துடாரு நம்ம வாழ்க்கை அது இல்லாததா எல்லாருக்கும் தெரியுது தான் இது ஒன்றும் புதுசு கிடையாது சில சந்தர்ப்பத்தில் உரசல் இருக்கும் சில சந்தர்ப்பத்தில் நல்லா போயிடும் ஆனால் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா நமக்கு சந்ததி விருத்தியாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது இந்த ஒரு வருஷத்தில் அதையும் பார்த்துக்கோங்க நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்த ஒரு வருஷம் குரு பயிற்சி நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக தரக்கும் மற்ற சின்ன சின்ன முக்கியமாக இன்னொன்று பார்க்கணுன்னா இந்த எந்த மினரல் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் தொழிலாளிகளாக இருந்தாலும் வியாபாரிகளாக இருந்தாலும் முதலாளிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த இது அமைந்திருக்கு ஆனால் பர்சன்டேஜ் வைஸ் கொஞ்சம் அதாவது இந்த இயர் ரெண்டில் குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது இயர் பிகினிங்கில் அதிகமானத்துக்கு சான்ஸ் இருக்குது அந்த அந்த பர்சன்டேஜ் பார்த்துங்க உங்களால் சில பேருக்கு முடியும் அப்படின்னா சந்திராஷ்டிரமத்தில் எதையும் வேலை பண்ணாதீங்க ஏன்னா குருவுக்கும் சந்திரனுக்கு ரொம்ப அந்நியம் ஜாஸ்தி சந்திராஷ்டிரமத்தில் வேலை பண்ணாதீங்க தந்தாசிரமம் தெரியும் அப்படின்னா இல்லைன்னா வேண்டாம் அதை பார்க்காதவர்கள் பார்க்க வேண்டாம் சில பேர் பார்ப்பவர்கள் இருப்பார்கள் அந்த பார்ப்பவர்கள் இருந்தாலும் சந்திராஷ்டம சந்தர்ப்பத்தை கொஞ்சம் மனசில் வாங்கிட்டு அதற்குரியதாக நடந்து கொண்டால் மிக மிக நல்லது அது ஒரு நல்ல ஒரு கையெழுத்து போடுறதுக்கு யாராவது பார்க்குறதுக்கு ஒரு ப்ரமோஷன் நம்முடைய பாஷ்டத்தை போய் பேசுகிறதுக்கு இதெல்லாம் மிக நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கிறது லாபியும் பண்ணாதீங்க அதாவது நமக்கு தெரிந்தோ தெரியாமனோ அடுத்தவனை போய் போட்டுக் கொடுக்குறது பின்னாடி நம்மளுக்கே வந்து அமைஞ்சோம் நமக்கு தெரிய சில பேர் தெரியாமல் செய்வாங்க சில பேர் தெரிஞ்சு செய்வாங்க ஏன்னா இவன் வாட அவனை வச்சுக்கிறேன் இரு அவனுக்கு அப்படின்ட்டு அவனை பற்றி நம்மளுடைய பாஸ்கெட்டை அல்லது வேற ஒரு போட்டு கொடுக்குறது அந்த வேலையை செய்யாதீர்கள் அது பின்னாடி நமக்கே ஒரு பேக் ஃபயர் ஆகிறதுக்குரிய சான்சஸ் அதிகமாக இருக்குது அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம் மாடிப்படியில் ஏறுறது டிரைவிங் பண்ணுறது எதையுமே அவசரப்பட்டு செய்ய வேண்டாம் கொஞ்சம் நிதானமாக செய்தால் ரிஷபராசிக்கார நமக்கு இந்த குரு பயிற்சி இன்னொரு முக்கியமான விஷயம் நான் முதல்ல சொன்னேன் குரு தான் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியவர் அதுவும் சுக்கரன் சுக்கரனுடைய ஏற்றம் நிறையா இருக்கும் சிறு தெய்வங்களை நிறைய வணங்குங்க சிறு தெய்வங்கள் தான் நமக்கு குல தெய்வங்களாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு திருப்பதி வெங்கடாசவரையை தெரியும் குருவாயூரப்பனை தெரியும் போய் வரோம் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனாலும் நமக்கு அருகில் இருக்கக்கூடிய சிறு குறு தெய்வங்கள்னு சொல்லுவோம் இல்லையா ஒரு பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்கும் அல்லது பக்கத்தில் ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கும் அந்த மாதிரி அந்த தெய்வங்கள் நமக்கு வீர அய்யனார் கோயில் இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சின்ன சிறு தெய்வங்களை கட்டாயமாக வணங்கி வாருங்கள் ஒரு மாசத்துக்கு ஒரு தரம் போயிடுவாங்க சார் போ அதிகமாக எப்போ பார்த்தாலும் நான் போவான் அவர்கிட்டயே பிடிச்சிருக்கேன்னு நான் சொல்ல மாட்டேன் அது இருந்தால் நல்லது வாரத்துக்கு ஒரு தரம் சென்று வணங்கி வருதல் நல்லது அட்லீஸ்ட் அது முடியலன்னா மாதத்துக்கு ஒரு தரமாவது நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வங்களை இரண்டு மூன்று தெய்வங்களை வணங்கி வருது இல்லைன்னா நம்மளை காக்கக்கூடிய அந்த காலத்தில் சொல்லுவாங்க எல்லை தெய்வங்கள் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கக்கூடியது காக்கக்கூடிய தெய்வங்களை வழங்கி வருதல் இன்னொரு முக்கியமான விஷயம் கோவில் போய் சுற்றி வந்தீங்கன்னா வட மேற்கில் நாகர்னு சொல்லுவாங்க நாகர் ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று ஏன்னா நாகர் சிவனுக்கும் தலையில் இருக்கக்கூடியவர் பெருமாளுக்கும் படுக்கையாக இருக்கக்கூடியவர் ஆதிசேஷன் அதனால் அவர்கிட்ட நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று நம்முடைய குறைகளை சொல்லி வருவது மிக மிக நன்மையை தரக்கூடும் எஸ்பெஷலி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருபத்தி நாலு இருபத்தைந்து நல்ல ஒரு மேன்மையை தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை நன்றி வணக்கம் நன்றி இந்த காணொலி பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வணக்கம்